அண்ணா,
ஏய் பாத்தியாடி ஒன்னா செஞ்ச வேலைய ரொம்ப பெருசா பேசுன.
அண்ணா
என்ன முதல்ல கொண்ட சரியா போயிரு
அண்ணா, அவர் எதுவும் செய்யலண்ணா, நான் தான் வந்தேன்.
படல.
இங்க பாருங்க, இப்ப என்ன நடந்துச்சு? நீ ஆளார் மேல கை வைக்கிற. நான் இங்க இருந்து வரமாட்டேன்.
ஏய் உன்னா என்னடி நடக்கல? நம்ம வீட்டு மானமே உன்னால காத்துல பறக்குது தெரியல.
வாடி போலாம். யார் என்ன சொன்னாலும் சரி, நான் அந்த வீட்டை விட்டு வரமாட்டேன். அதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட சில கேள்வி கேட்கணும். அதுக்கு மட்டும் அவர் இந்த பதில் சொன்னா போதும்.
எதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. இந்த சனியனை கூட்டிட்டு முதல் இங்க இருந்து போய் தொலைங்க எல்லாரும்.
ஏய் பாத்தியா பாத்தியா உன்னைவே சனிங்கிறான். இவனை நம்பியா நீ வீட்டை விட்டு வந்துட்ட? ச்சே.
நீங்க என்ன சொன்னாலும் நான் வரமாட்டேன், வரமாட்டேன், வரமாட்டேன். ராஜா, எனக்கு சில கேள்விகள் உண்மை தெரியணும். ஆமா, இந்த குழந்தை யாரு? இந்த குழந்தையோட அம்மா அப்பா யாரு? இந்த குழந்தைய நீங்க எதுக்கு வளர்த்துறீங்க? இந்த குழந்தை பேர்ல எதுக்கு பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கீங்க?
இது என் சொந்த விஷயம், அத உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. போயிட்டே இருங்க.
அதே மாதிரி இதையும் என் சொந்த விஷயம் தான். நான் கல்யாணம் பண்றது பண்ணாம இருக்கிறது என்னோட சொந்த விஷயம். அதை யாரும் தலையிடக்கூடாது.
சுதா, இது உனக்கு தேவையில்லாத வேலை.
ஏய் இந்த குழந்தை அவனுக்கு ஏதாவது தப்பா பிறந்த குழந்தையா இருக்கும், அதனாலதான் மறைக்கிறான். இல்லைன்னா உண்மையை சொல்றதுக்கு என்ன?
ஆமா, அது என் குழந்தைதான். இப்ப அதுக்கு என்ன?
சரி, அது உங்க குழந்தையாவே இருக்கட்டும். ஆமா, குழந்தையோட பர்த் சர்டிபிகேட்ல அப்பா பேரு கண்ணன் இருக்கு. அப்போ என் அண்ணன் பேரு தான் கண்ணன். இந்த குழந்தைக்கு யாரு? எங்க அப்பா எங்க அண்ணனா காரணம்?
அண்ணா
சொல்லுங்க.
நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும் அவசியமே கிடையாது.
அண்ணா, இது நாள் வரைக்கும் நீ உன்னை மட்டும்தான் குத்தம் சொல்லிட்டு இருந்த. பரவாயில்ல, இவன் இப்ப ஏன் புருஷன் மேல பழைய போறான். இதுக்கு மேல நீ உண்மையை மறைக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. தயவு செஞ்சு நடந்த உண்மையை சொல்லுன, வாய் திறந்து சொல்லு. அண்ணா, கடைசியா உன் தங்கச்சி கேக்குற, நான் உயிரோட இருக்கிறேனா? வாயை திறந்து உண்மையை சொல்லு. அந்த குழந்தை யாருதுன்னு, யாருது சொல்லுடா.
சொல்லுடா, வாயை திறந்து பதில் சொல்லுடா. உன் தங்கச்சி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுடா. வேலைக்கு உழ வச்ச ரைட்டு, வாழ்க்கைக்கு உழ வைக்கிற. டேய் சண்டை தான் போட்டுட்டேன். எப்பா ஏதாவது உன் மேல உன் மேல பிரச்சனையோட ஏதாவது ஏதாவது நான் வந்து பிஹேவ் பண்ணிருக்கேன் அவன்கிட்ட.
சொல்லுண்ணே.
இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் இதை மறைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. கண்ணன், இங்க வாங்க, நான் உங்ககிட்ட தான் பேசணும். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். அது உங்க சொந்த கதை, உங்களுக்கே தெரியாத த உங்க சொந்த கதை. கேளுங்க. உண்மை கதை நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட நல்லா இருக்கும். ம், நான் கல்யாண பத்திரிக்கை வாங்க உங்க வீட்டுக்கு வந்தேன். அப்போ உங்க அம்மா, யாரோ ஒரு பொண்ணு எங்க வீட்டு அட்ரஸோட ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கான், அது யாருன்னு போய் பார்த்துட்டு வாப்பா, அந்த பொண்ணு யாருன்னு விசாரிச்சு நீ என்கிட்ட மட்டும் சொல்லு, வேற யார்கிட்டையும் சொல்லாதுன்னு என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க. நானும் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அங்கே போய் பார்த்தப்ப அங்கே மதுமிதான்னு ஒரு பொண்ணு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருந்துச்சு. அந்த பொண்ணு கிட்ட நான் பேசும்போது அது சொல்லிச்சு, நானும் கண்ணனும் நாலு வருஷத்துக்கு முன்னாடி உயிருக்கு உயிராக காதலிச்சோம். நாங்கள் ரொம்ப நெருங்கி பழகுனதுனால என் வயிற்றுல கர்ப்பமாச்சு. கண்ணன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு உறுதி சொன்னார். சரி, செக்கப்புக்கு ஒரு தடவை ஆஸ்பத்திரிக்கு போனப்ப டாக்டர் சொன்னார், உனக்கு இதயத்தில் பிரச்சனை இருக்குமா, இந்த குழந்தை பிறக்கும்போது நீ செத்துருவ அப்படின்னு சொன்னார். சரி, என்ன செய்யலான்னு ஒரே குழப்பத்தோடு திரும்பி வந்துட்டு இருந்தேன்.